ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். லம்போதரனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மூஷிகவாகனனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகபும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஓம் சூரியதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சந்திரதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். அங்காரகதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். புதத்தோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பிருகஸ்பதி தோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சுக்ரதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சனிதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ராகுதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கேதுதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வநவக்கிரக தோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சூர்யாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சந்திராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். அங்காரகனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். புதாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிருகஸ்பதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சுக்ராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சனீஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ராகுவே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கேதுவே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வநவக்கிரகதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வநவக்கிரகதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வநவக்கிரகதோஷபரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். இந்திராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். அக்னியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். யமாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நிருதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வருணாய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வாயுவே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும்.
குபேராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ஈசான்யனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசை தேவர்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வரனே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வகுல குலதெய்வங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வகுல குலபித்ருகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வகுல குலதெய்வங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வகுல குலபித்ருகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஞாயிற்றுக்கிழமையின் ஆதிவார தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவபூஜா பலம் உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாய் இறைவா. விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய நிலங்கள் செழிப்புற்று வளர, ஏர்முனைகளெல்லாம் சீர்பெற, நிலத்தடி நீர் உயர, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட, குடிநீர் கிணறுகள் நிரம்பிட, பாசன கிணறுகள் நிரம்பிட, வற்றாத மழை தருக இறைவா, வற்றாத நீர் தருக இறைவா. விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவாரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெறுக, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெறுக, வற்றாத நீர் தருக, வற்றாத மழை தருக, ஏரி குளம் குட்டைகள் நிரம்பிட வற்றாத நீர் தருக இறைவா. அரகராயம் சிவசிவாயம் சங்கராயம் சதாசிவாயம் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.